beetroot chutney தாங்க நான் பண்ண போகிறேன். நான் beetroot chutney வந்து நான் நிறைய தடவை வீட்டில் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் அது இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் டிஃப்ரெண்ட்டாக. இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்னதுன்னு பார்த்தா பீட்ரூட்டுங்க. நான் சின்ன சைஸில் பீட்ரூட் வந்து ஒரு பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன், ஒரு 2 பேர் சாப்பிட்றதுக்காண்டி. தேங்காய், பச்சை மிளகா, லெமன், கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, சின்ன துண்டால் இஞ்சி, பூண்டு 2, இவ்வளோதாங்க எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன ஸ்பூன்னால் ஜீரகம், பிளாக் சால்ட்டு தாங்க நான் யூஸ் படுத்த போகிறேன். அதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதான் நல்லது பிளாக் சால்ட்டு. ஸோ இது எல்லாமே இப்போ மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா போட்டுக்குங்க. நாங்கள் காரம் ஸ்பைசி வந்து நாங்கள் நல்லா சாப்பிடுவோம், அதனால தான் இப்போ பச்சை மிளகா வந்து நான் 5 போட்டிருக்கேன். பூண்டு, இஞ்சி, தேங்காய். தேங்காய் வந்து நான் அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேங்க. சின்ன சைஸ் தேங்காய் தான், அதனால் அரை மூடி போட்டிருக்கேன். பீட்ரூட்டு, இது வந்து கொத்தமல்லிங்க. நான் வீட்டிலையே ஒரு தொட்டியில் சும்மா போட்டேன், கொஞ்சமாக விளைஞ்சி வந்தது தான். வீட்டில் உள்ள கொத்தமல்லிங்க, கடையில் வாங்கலை. புதினா சின்ன ஸ்பூன்னால், பேபி ஸ்பூன், அந்த குழந்தைங்களுக்கு பிஸ்கட் ஊட்டுவோம் இல்லையா, அந்த பேபி ஸ்பூன்னால் கொஞ்சமாக ஜீரகம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டுருங்க. நான் ரொம்ப சின்ன சைஸ் ஒரு லெமன் புளியறேங்க. பெரிய சைஸாக இருந்தால் ஹாஃப் லெமன் போதும். லெமன் புழிஞ்சு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம புளி சேர்க்கலாம், அது வந்து வேறு மாதிரி டேஸ்ட் ஆயிரும். நம்ம லெமன் புழிஞ்சு பண்ணோம்னா அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ லைட்டாக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. எனக்கு மிக்சி அங்கே வைக்கிறதுக்கு இது இருக்குது, ஆனால் பட் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நான் இங்கே வந்து வச்சு மிக்சி எங்கேயோ செட் பண்ணி எடுக்கிறேன். நான் செல்ஃபாக எடுக்கிறனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டாண்ட் வச்சுருந்தேங்க, அது வந்து உடஞ்சி போச்சு. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு பாருங்கள். நம்ம இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு தாளிப்பு மட்டும் பண்ணிக்கலாம். சிம்பிளாக நான் யூஸ்வலாக தாளிக்கிறது தான்.
இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் இருக்குது, நான் அதை தான் ஊற்றி பண்ண போகிறேன். இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, கடையில் வாங்குறது கிடையாது. நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், சமையலுக்குன்னே தனியாக, தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்லாம் கிடையாது. கொஞ்சம் ஆயில் காயட்டும். நீங்கள் பீட்ரூட்லாம் வந்து குழந்தைங்களுக்கு குக் பண்ணி கொடுத்தா விட யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன போடுறீங்கன்னே தெரியாது, கலர்ஃபுல்லாக இருக்குமா, அந்த கலர்ஃபுல்லே வந்து பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் சொல்லாமல் நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து beetroot chutney இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியும் கூட. இப்போ நான் தாளிக்கு வந்து கடுகு உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா வெடித்து வரட்டும். காலையிலேருந்து ஹெவி ஒர்க்குங்க, அதனால் வந்து இன்னும் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணலை, இன்னும் குக்கிங் நிறையா இருக்குது. சமைச்சிட்டு ஒரு வழியாக தான் க்ளீன் பண்ணி போடுவேன் நான். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம அதில் கொட்டிட்டு காட்டுறேன் நான்.
பாருங்கள், beetroot chutney ரெடி ஆயிடுச்சு. தாளித்து இதிலே கொட்டிட்டேன். ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை அடிச்சிக்க எதுவுமே இல்லை. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.